நம்முடைய காங்கேயம் பகுதியிலே அர்த்தநாரீஸ்வரருடைய ஊர் நிகழ்விலே
போட்டு பார்ப்போம், போனால் பார்ப்போம். என்னங்க ஒரு ஆள் தான் பார்க்குறாங்க.
கலந்து கொண்டு இந்த வள்ளிக்கும்மி ஆட்டத்தையும் பட்டத்தரசி 1.5 மணி ஆயிரம்.
அந்த
நாளைக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் இல்லை, நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால் அந்த சிரமத்தை எல்லாம் பார்க்காம கூட அங்கே வந்து கலந்த அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இதை ஏற்பாடு செய்து நடத்துகின்ற அத்தனை வள்ளி கும்மி ஆட்டம் பல்வேறு கும்மி ஆட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சி இங்கு மிக சிறப்பாக செய்வதற்கு உறுதுணையாக இருந்து
இன்னைக்கு ஒருத்தர் பார்க்குறேங்க.
இந்த ஊரிலே அத்தனாவாளையம் ஊரிலே பல முன்னோர்கள் காலத்தில் இருந்து இந்த கோயிலை கட்டமைக்க வேண்டும் என்று சொல்லி முன்னோர்கள் சொன்ன காரணத்தால் அதற்கு சம்பந்தப்பட்ட ஆன்மீக பிறகு இந்த கோயில் பணி ஆரம்பித்து மிக சிறப்பாக செய்து முடித்த செந்தில் உள்பட அவரோடு உறுதுணையாக இருந்து பணியாற்ற அனைத்து இந்த ஊருடைய அத்தனை மக்களுக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து தாய்மார்களுக்கும் எல்லோருக்கும் காங்கேயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை வணங்கி தெரிவித்துக் கொண்டு இந்த
நன்றி ஐயா அவர்களுக்கு.
வாழ்க்கையின் மொத்தம் சொன்ன
டவர் இல்லைங்க. எப்படி போயிட்டு இருந்து வீடியோ தெளிவாக எடுத்துட வேண்டியது. என்ன?
இதில் தானே வீடியோ எடுக்க போகிறீங்க?
ம்
காலையிலே தூக்கிட்டு வந்துருக்கலாம்.
ஆ வேறு தூக்கிட்டு வந்து நம்ம சும்மா இருக்க முடியுமா?
அது இருக்குது, இது சிறுசு இருக்குது, இது ஃபோன் வெயிட் தாங்காது, அதான் பிரச்சனை. நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாராவது
சேனல் ஷேர் பண்ணுங்க, எடுத்து ஒரு 5 ஷேர் பண்ணி விட்டு போகிற குரூப்பில்
5 நிமிஷம் இப்போ காணாமல் போயிடுவாங்க.
பார்க்குறே பார்ப்பாங்க.
தெரிஞ்ச ஆட்கள் அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும்.
ஆடு மேய்க்கிறதுக்கு பாப்போம்.
ஆ
ஆடு மேய்ப்பி பார்ப்பாங்களா ஒரு வேளை?
பார்ப்பாங்க, சரி வெயிட் பண்ணுங்க பார்ப்போம்.
எங்கே
நான்
Hello hello hello
இல்லைங்க, அங்கே போயிடுறேங்க.
ஓகே.
இந்த கோட்டுக்கு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஹலோ. இப்போது இந்த அர்த்தநாரி வளத்திலே நடக்கக்கூடிய இந்த பட்டத்தரசி அம்மனுடைய கலைக்குழுவினுடைய அரங்கேற்ற விழாவிற்கு வருகின்றிருக்கும் உங்களுக்கு அனைவருக்கும் எங்களுடைய கலைமகள் வள்ளியும் சார்பாக வருக வருகன வரவேற்கிறோம்.
அதே போல எங்களோடு இணைந்து இந்த அரங்கேற்ற விழாவை நடத்தி கொடுக்க வந்திருக்கும் சென்னாக்கல் படத்திலிருந்து வந்திருக்கும் கலைக்குழுவினர்களையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல சகுனிவானத்திலிருந்து எங்களோடு இணைந்து இந்த அரங்கேற்றத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கும் பாலனன் தலைமையில் இருக்கக்கூடிய கலைமகள் வள்ளிகளை சேர்ந்து அவர்களையும் நாங்கள் வருகவென வரவேற்கிறோம். அதே போல பஞ்சப்பட்டியிலிருந்து வருகின்றிருக்கும் அனைத்து கலைக்குழுவினர்களுக்கும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல இந்த அரங்கேற்ற விழாவை காண்பதற்காக அனைவரும் வருகை தந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அனைவரையும் மீண்டும் நாங்கள் வருக வருக நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல பாப்பைம்புதூரிலிருந்து குழந்தைகள் எல்லாம் வந்திருக்காங்க பழகிட்டு, அந்த குழுவினரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். முதலாக என்னுடைய குரு அவர்களை நான் அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். மதிப்புக்குரிய சின்னசாமி அவர்களை வருக என வரவேற்கிறேன். இப்போ இந்த அர்த்தநாரீஸ்வரத்தில் நடக்கக்கூடிய கும்மியாட்டத்தினுடைய அரங்கேற்ற விழாவிற்கு நான் இங்கு நின்று ஒரு 4 பேர்த்துக்காக சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணம், மிகப்பெரிய காரணம் என்னுடைய குருங்க. குரு, என்னுடைய குரு மிகப்பெரிய ஆசான்கள். இவருடைய சகோ ஆசிரியர் இந்த காலமாகிவிட்டார். ஒரு 3 ஆசிரியர்களுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆசான்கள். நாங்கள் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டதே பெரிய பாக்கியம் இந்த கும்மியெல்லாம். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு ஒரு கேள்விக்குறிங்க. எங்களுடைய ஆசிரியர்கள் ஐயா சின்னசாமி அவர்கள், கந்தசாமியினுடைய தந்தை குமாரசாமி கவுண்டர் அவர்கள், அதே போல இருவருக்கும் குருவாக இருந்த பழனிசாமி கவுண்டர் அவர்கள் இன்று நம்ம இல்லை, காலமாகிவிட்டார். இருந்தாலும் இந்த 3 ஆசிரியர்களை போல இந்த கும்மியாட்டத்தில் தமிழ்நாட்டில் இருப்பார்கள் என்றால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் எங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், முறையாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கும்மி இப்படித்தான் கொண்டுகிட்டு போகணும், இப்படித்தான் பாடணும், இப்படித்தான் ஆடணும், இதை மாதிரி சில இதெல்லாம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் அதை பின்பற்றிட்டு இருக்கிறோம். நீங்கள் இறுதி வரையில் இருந்து இந்த அரங்கேற்ற விழாவுடைய சிறப்பு விழாவை நீங்கள் இறுதி வரையில் இருந்து நீங்கள் நடத்தி கொடுக்குமாறு உங்களை தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அத்தனாவத்தில் எழுந்திருக்கக்கூடிய பட்டத்தரசி அம்மன், மாகாளி அம்மன், கன்னிமார் சுவாமி, விநாயகர் கோயில், கருப்பராயன், இந்த 5 தெய்வங்களுடைய பாதங்களை வணங்கி நாங்கள் இப்போது இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். தவறா சத்துணைவர் தணிகை மலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தவறா சத்துணைவர் தணிகைமலை தங்கவேல்.
வேல் தவறா
தவறா சத்துணைவர் தணிகைமலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தக்க கொத்தனார் விக்கக்கன குரமகளிடம் எக்கக்கன கடிகிய வேல் வேல் தவறா
தவறா சத்துணைவர் தணிகைமலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தாளவேல் சிவனுக்கு ஒரு கோலவேல் விளங்கு கவி கருணாகர குழந்தவேல் குமரவேல்
குமரவேல் தவறா சத்துணைவர் தணிகைமலை தங்கவேல் மகிமையே மகிமை.
தளவில் சிவனுக்கு ஒரு குளவில் விளங்கு கவி கருணாகர குழந்தை.
பாடிய பாட்டு ராகம் பழுதது தவறிட்டாலும்,
ஆ
ஆ
ஆடிய கால்கள் இரண்டும் அடியது பிசகிட்டாலும்,
ஆ
ஆ
நாடிய தித்தி மத்தாளம் நயம் சுதி குறைந்திட்டாலும், கூடிய சபையிலுள்ளோர் குற்றத்தை மன்னித்து ரட்சிப்பீரே.
ஆ
வான்முகில் வளாதுபைக மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க ஆனைதன் அணங்கு வாழ்க. அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
அதாவது ஒரு சிறிய மன்னிப்புங்க, எங்கள் ஊர்லேருந்து வந்து கோவால் மாமா அப்புட்டி மாமா வந்திருக்காங்க. நான் வரவேற்க நான் மறந்துட்டேன், ஏதாச்சும் நினச்சிக்கோங்க. நான் வருக வருக உனக்கு இருவரும் வரவேற்கிறேன். செய்யார் முந்தியுதி தமிநாயகனே முதல் முக்குநாருட தன்மகனாசையார்
ஆசையார் தன்னானே நான் நன்னே நானே நான் அன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
தாசையார் தன்னானே நானே நானே நானன்னம் நானே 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 நன்னா.
ஆசையார் தன்னானே நானே நானே நானன்னம் நானே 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 நன்னா.
ஆசையார் முந்தியுதீத்த விநாயகனே முதல் முக்கண்ணாருட தன்மகனாசை.
ஆசையார் தன்னானே நானே நானே நானன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் தொந்தி வாயேற்று விநாயகனே முதல் தொப்பை கணபதி முன்வாருவாய்.
வாய்சையார் தன்னானே நானே நானே நானன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் கந்தருக்காகவே முன்பிறந்தாய் முதல் கச்சை கணபதி முன்வாருவாய்.
வாய்சையார் வேளவர்க்காகவே முன்பிறந்தாய் முதல் விக்ன விநாயகரை பணிவோம்.
ஆசையார் அரசமர தடி பிள்ளையாரே தாயே அன்பாய்
மர தடி பிள்ளையாரே முதல் விக்ன விநாயகரை பணிவோம்.
ஆசையார் நந்தி நேரமுள்ள வாணிகரே தாயே அவில்.
அவர்க்காகவே முன்பிறந்தாய் முதல் விக்ன விநாயகரை பணிவோம்.
ஆசையார் ஆட்டு தோவார் குமி அண்ணோம் போலே தாயே.
வையகம் தன்னில் விளங்கி வரும் நல்ல வாழை சரஸ்வதி தேவி அம்மா.
ஆசையார் ஆறு முக கந்தன் துணையன்று நம்பினேன் அன்பாய் வரும்படி கோரி வைத்த.
ஆசையார் தன்னானே நானே நானே நானன்னம் தானே நானே நானே நன்னா.
ஆசையார் பாலர் கவிதனை போற்றிடவே தாயே பக்கத்துணையாக நீ வருவாய்.
வாய்சையர் வேளர் கவிகள் அணுகும் மலை வடி வேலவன் பாதம் போற்றி செய்வோம்.
ஆசையார் இந்த போதிய வாத்தியாரே தாயே என்னாலும் முந்தனை அன்பாரவே.
வேசையர் உத்தமி வாக்கு பலித்ததனால் நாங்கள் ஒற்றுமையாய் கும்மி ஆடுகிறோம்.
ஆசையார் தன்னானே நானே நானே நானன்னம் தானே நானே நானே நன்னா.
நன்னாசையர் தன்னானே நானே நானே நானன்னம் தானே.
நான் திசையோர் கொண்டாடும் கலியுக யுகத்தில் 4996இல் நேர்த்தியுள்ள ஜெயவருஷம் கார்த்திகேயம் திங்கள் நீர்நிலத்தில் வள்ளிகதை கும்மியாகச் சாற்றினோம் உலகமதில்.
ஹா ஹா
வேற்றுமையா என்னை நினைக்க வேண்டாம் வீரர்களே, இருபாதம் சரணம் தானே.
சிசை பொன்னுலாவும் மின்னு சடை தென்கையில் பெரியர் வாதம் தான் மகிழ்ந்து வாழ்த்தியே. திசை
தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான் நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்
சிசை தனி நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான் தானம் தானே நன்னே
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்
அண்ணா. சிசை பொன்னுலாவும் மின்னு சாடை தென்கையிலே ஈசன் பாதம் போற்றிய மனதில் வைத்து மேற்றிய கற்ற பெரியர் வாதம் தான் மகிழ்ந்து வாழ்த்தியே.
தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான் நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்
சிசையத்தஞ்சோடன் வள்ளிதானை சித்தமாதிலே நினைந்து அவளாய் மானந்த கதை சொல்லவே இதை அவளர்கள் அமிர்தம் என்று கொள்ளவே.
தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான் நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்
சிசை அருமா முகம் ஏறுமா மயில் மீதிலே விளையாடியே வரும் அச்சுதங்கள் மிச்சம் என்றான் ஜாலவே இதை அவளர்கள் அமிர்தம் என்று கொள்ளவே. திசை
நன்னை நன்னை நானே நன்னோ தானே நன்னை நானே நன்னோ தானே நன்னை நானே நன்னை நான் தன்னம் தானே நன்னை நானே நன்னை நான்.
சிசை ரசதோசை பணியாரி பண்டு தேங்காய் கொண்டுமே நாமும் கணபதியை தான் படைத்து வேண்டிய.
தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான் நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்
சிசைகளை மோழி மங்கை தீரு நன்னயமாய் வாழும் சீற்றோர் கங்கை சூடன் ஐங்கரனை கண்டுமே நாமும் கண்டு தேங்காய் பண்டு தேங்காய் கொண்டுமே.
தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான் நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானா.
ஆசை செய்த குமாலை தண்டில் வாழும் தேவி வள்ளி தங்கதையை பக்குவமாய் நான் எடுத்து பாடவும் இதை மங்கையர்கள் கும்மியாக ஆடவும்.
நன்னே நன்னை நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆசையத்தாம் தையத்தாதைய தருகிறதையத்தை.
எல்லாத்துக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். நான் உங்களுக்கு எதுவுமே கேட்கல, தங்கத்தட்டு கேட்கல, வெள்ளித்தட்டு கேட்கல, குழந்தைகளுக்கு கைதட்டு மட்டும் நல்லா கொடுங்க. எனக்கு அதே ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. அதுதான் நான் நல்லது, அதை தான் நான் கேட்குறேன்.
பண்டுரைத்த வேலர் சொற்படியினாலும் பரமனுடைய கற்பனையினாலும் கண்டித்த கலை கோட்டு முனிவர் வந்து கண் விழித்து நிஷ்டையிட்டு
ஹா
ஆ
மானுக்காக புள்ளி மானுக்காக அருந்தருளினால் ஊர்பவித்து புவியில் வாழும் குஞ்சரியான் வள்ளி கதை நோக்கி செப்புவதற்கு சங்கரனார் இருபாதம் போற்றி செய்வோம்.
ஹா
செய்ய சலங்கைகளை காலில் கட்டி சாமிகளை வேண்டி ஓர் தாளம் பிசகாமல் கையை தட்டிய செய்தார்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னை நான்னா ஓ நான் நானே நானே நன்னா நானே நன்னை
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
செய்யார் சலங்கைகளை காலில் கட்டி சாமிகளை வேண்டி ஓர் தாளம் பிசகாமல் கையை தட்டிய செய்தார்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
செய்யார் சோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்தலாம்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
செய்யார் சீர்தழைத்த கார்விளையும் சென்னல் விளை நாடு நான் சேர்ந்திருக்க மனைவி மக்கள் பெருவிக்கும்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
செய்யார் ஆதி முதல் பொருளே நந்தி பகவானே உனதடியங்கைகள் போற்றி செய்தோம் நந்தி பகவான்.
செய்யர் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
ஆசையா நாட்டினது சிறப்புகளை நவலர்கள் புகழ நாதலங்கா ஆவல் மீறி நம் சிறப்புமா.
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
ஆசையார் வேந்த முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் இதை வேண்டும் என்றே கவி பாட வித்துவர்கள்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
ஆசையார் வேள்வி மழை சிற்றூராம் வெந்த நம்பி ராஜேந்திர மிக்க மகிழ்ந்தேயரசு பக்குவமயா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
ஆசையார் குளத்தில் உள்ள தாமரைகள் குஞ்சுகளை போட்டு அந்த குஞ்சுகளின் இறை காக்க குமரர்களும் தான்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
ஆசையார் கொம்பர்பதி கொம்மட்டும்தான் உப்பரிகை மேட்டை உயர் சந்தனம் பூணு கூடனே குய்முழங்குவார்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
பக்குவமாயான் படிக்க படை விளையா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்.
ஆசையார் மாமரங்கள் குயில்கள் கூவும் மதன கவி பாடும் மங்கி வள தாய் குருவி மத்தளங்கள்
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானாம் ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான். செய்யத்தாம் தையத்தாதா தையத்தை தையத்தை.
தாம் தைய தாதா தைய தையட தைய சமயரனோ வீரவள்ளி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் வீசகாமல் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
தாடுங்கள். தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே நன்னே நாரன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம் நானன்னா தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னே
தாளம் வீச காவல் கையை தட்டி அசைந்தார்.
தன்னண்ணா தன்னண்ணா தன்னே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கொங்கு தாரிகள் புள்ள குழல் உதவும் கோடி வள்ளி சூனியங்கள் கோல கோலமாகவே.
ஏறும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, விசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று,
குருமடியார்கள் நினைத்த முகம் ஒன்று, குன்றுருவர் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
அறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று.
யாரு முகமான பொருள் அருள வேணும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாள்.
முக்கண்ணனால் பெற்றெடுத்த மோசி பகவானே, மோர்குளம்பும் மதிரசம் முன்பு வைக்கும் தேனே.
கற்பினை கருதிய காரியங்கள் உண்டு கலைகள் பலதறிந்தும் கணவர் கோலம் கண்டு.
சொல்லும் இந்த கும்மிதனில் சொல் தோற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையான வேதூரியரும் பொறுப்பார்.
இந்த கும்மியான மலையாண்டி நகர் பிள்ளையம் எடுத்துரை குந்தனை ரசமன்னா.
தன்னே நானே நன்னானே தன்னம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தன்னம் தானே
கண்ணை ஜடையோனே முதல் மலர் குன்றத்துடையோனே மங்கள கல்யாணி பார்வதிய தாய மகளுடைய
நானே நன்னானே தானம் தானே நானே நன்னாண்ணா நானே நானே நன்னானே தானம் தானே நானே நன்னாண்ணா
பரமர் பார்த்தாலும் பொய்யாகதென்று
நானே நானே நன்னானே தானம் தானே நானே நன்னாண்ணா.
பரமர் பார்த்தாலும் பொய்யாகாதென்று வேடுவராசரும் அந்த
செய்யார் என்ன செய்குவோம் சொத்த கன்னிமார்களே, எனக்கில்லையோரு பெண் குழந்தை இல்லை தொல்லையே. செய்யார்
நன்னே நானே நானண்ணா
செய்யார் நன்னை நானண்ணாம் நானே நானண்ணாம்
நானே நானண்ணா.
நம்பிராஜனே. செய்யார்
வாரும் மன்னரே நாமும் வனத்தை காணலாம், ஒரு மகதான பெண் குழந்தை மீது நாடலாம்.
செய்யார் பெண் குழந்தையே இல்லையே என்று புலம்பி தவிக்கின்றேன் கானகந்தனிலே. செய்யார் புறவல்லாருடன் குறவர் ஒருவர் கூடினர் நல்ல பூவை வள்ளி மாது மக்கள்.
தங்க மக்கள் தானும் கூடினார்.
செய்யார் காயும் கனியுமே நல்ல விளையும் கோவணம், அதில் மிகவும் குழந்தை உண்டாகி அழகும் கோவணம். செய்யார்
குழந்தைகளுக்கவே கொங்கை குலுக்கவே நல்ல அகமேக கோதையுடன் மகிழ்ந்து வாழ்ந்தன.
செய்ய சாவி எடுத்துமே நல்ல பால் ஊட்டினார். இப்ப சந்தோஷம் தன்னுடனே மகிழ்ந்து வாழ்ந்தன.
தன்னை நானண்ணா நானே நானண்ணா ஓம் தானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
செந்தில் செட்டிபாளையம் செந்தில் இணையாசிரியர் வருமாறு தாழ்ந்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாரும் வாருங்கள் அண்ணம்மா.